காரைக்கால் ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் நாக பஞ்சமியை முன்னிட்டு ஸ்ரீ ஏழை மாரியம்மன் வராகி அலங்காரத்தில் காட்சியளித்தார். காரைக்கால் அமைந்துள்ள ஸ்ரீ ஏழை மாரியம்மன் ஆலயத்தில் ஏழை மாரியம்மன் அம்மன் ஸ்ரீ வராகி அம்மன் அலங்காரத்தில் காட்சியளித்தார். நாக பஞ்சமி தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ ஏழை மாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக தீபாராதனை நடைபெற்றது. முன்னதாக மஞ்சள், குங்குமம், பால், தயிர் மற்றும் சந்தனம் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகங்கள் நடைபெற்றது. பின்னர் ஏழை மாரியம்மன் பல வண்ண மலர்களால் ஆன சந்தன காப்பில் ஸ்ரீவராகி அம்மன் அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் பங்கேற்று ஸ்ரீவராகி அம்மனை தரிசனம் செய்தனர்.